வீட்டில் இருந்தே எட்டாயிரம் ரூபாய் முதலீட்டில் தொடங்கிய பெண்களுக்கான ஆயத்த ஆடைகள் விற்பனை தற்பொழுது எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அப்படிதான் மிகப்பெரிய பிராண்டா இன்னைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலா இருக்கக்கூடிய இந்த ஒரு உமன் பற்றிய கதை தான் நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். டெல்லி பல்கலைக்கழகத்துல பட்டப்படிப்பை முடித்த Meena Bindra தன்னுடைய இருபது வயதுல திருமணமும் செய்து கொண்டாங்க. ஆனா நாற்பது வயதுல இவங்களுக்கு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஒரு ஆசையும் வந்திருக்கு, முடிவும் செய்திருக்காங்க. பெண்களுக்கான ஆயத்த ஆடைகளை நம்மளுடைய வீட்டில இருந்தே விற்பனை செய்ய தொடங்கியிருக்காங்க. இன்னைக்கு மிகப்பெரிய பிராண்டா இருக்கக்கூடிய BIBA Apparels அப்படின்னு சொல்லக்கூடிய தற்பொழுது மிகவும் பிரபலம் அடைந்திருக்கும் இந்த ஒரு நிறுவனம் தொடங்கின் போது முதலீடு அப்படின்ற எந்த ஒரு விஷயமே இவங்க கிட்ட இல்லாம இருந்திருக்கு. சொந்தமாக இவங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் கூட இல்லாம இருந்திருக்கு. ஆனா கணவர் உதவ முன் வந்ததுடன் வங்கியில இருந்த எட்டாயிரம் கடனாக பெற்றுக் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வெறும் எட்டாயிரம் ரூபாய் முதலீட்டுல தொடங்கப்பட்டது தான் இந்த ஒரு நிறுவனம். ஆனால் இரண்டாயிரத்தி நாலுல தான் மும்பை வணிக வளாகத்துல தங்களுடைய முதல் கடையும் திறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்பொழுது எழுபத்தி ஆறு நகரங்கள்ல நூத்தி எண்பது கடைகள் கிட்ட இருக்கு. தொடர்ந்து அசுர வளர்ச்சி கண்ட பைபா இரண்டாயிரத்தி பன்னெண்டுல அப்படி வருவாய் என்பது முன்னூறு கோடியை எட்டியதாகவும் சொல்லப்படுது. அதன் பின்னர் அப்படி புலிப்பாய்ச்சல முன்னெடுத்துள்ள பைபா இரண்டாயிரத்தி இருபதுல ரூபாய் எழுநூறு கோடி வணிகம் என்ற நிலைக்கும் உயர்ந்திருக்காங்க. தற்பொழுது இந்தியா முழுக்க எழுபத்தி ஆறு நகரங்கள்ல நூத்தி எண்பது கடைகளையும் கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தி திரையுலகில் கால் பதித்துள்ள வைவா நிறுவனம் பல திரைப்படங்களுக்கான உடைகளையும் தயாரித்து வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாம வெளியான தரவுகளின் அடிப்படையில இந்தியாவினுடைய கோடீஸ்வர பெண்களின் வரிசையில மீனா பிந்த்ராவும் இடம்பெற்றிருக்காங்க. அவங்களுடைய தற்போதைய சொத்து மதிப்பு ரூபாய் எழுநூத்தி பத்து கோடி அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிதான் வெறும் எட்டாயிரம் ரூபாய் முதலீட்டுல ஆரம்பித்த இந்த ஒரு நிறுவனம் தற்பொழுது மிகப்பெரிய இடத்திற்கு எட்டியது அப்படின்றது நிறைய பேருக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. மீனா பிந்த்ராவினுடைய கதை பல பெண்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலான ஸ்டோரியாவும் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.